ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் பத்து. இத்தம் ச நிச்சித்ய பிதாமகோ மகான் அகாத போதோ பவதக பாத பத்மம் த்ருவம் பிரபேதே ஹி அகுதோபயம் ஜனாத் பிதஹ ஸ்வபக்ஷ ஷபநாஷ்ய சத்தம. வேர்ட் பை வேர்ட் மீனிங். இத்தம் இதனால் மேலே குறிப்பிட்டது போல, ச அவர், பிரகலாத மகாராஜா, நிச்சித்ய இவ்விஷயத்தில் தீர்க்கமான முடிவெடுத்து, பிதாமக என் பாட்டனாரான, மகான் மிகச்சிறந்த பக்தரான, அகாத போத அவரது பக்தி தொண்டினால் எல்லையற்ற அறிவை பெற்றவரான எனது பாட்டனார், பவத பெருமானாகிய தங்களது, பாத பத்மம் பாத கமலங்களை, துருவம் குறையற்ற நித்தியமான புகலிடத்தை, பிரபேதே சரணடைந்தார், ஹி உண்மையில், அகுதக பயம் பயத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டு, ஜனாத் சாதாரண பொதுமக்களிடமிருந்து, பீத அஞ்சி, ஸ்வபக்ஷ க்ஷபனஷ்ய எங்களுடைய பக்கத்திலிருந்த அசுரர்களை கொன்றவரான தங்களின், சத்தம சிறந்தவர்களிலும் மிகச்சிறந்தவரே. டிரான்ஸ்லேஷன். அனைவரிலும் மிகச்சிறந்தவரும் எல்லையற்ற அறிவை பெற்றவரும் அனைவராலும் வழிபடத்தக்கவருமான என்னுடைய பாட்டனார் இந்த உலகிலுள்ள சாதாரண மக்களுக்கு மிகவும் அஞ்சினார். தங்களது தாமரை பாதங்களின் புகலிடத்தினால் அளிக்கப்படும் நன்மையில் முழு நம்பிக்கை கொண்ட என் பாட்டனார் பிரகலாத மகாராஜா தங்களால் கொல்லப்பட்ட அவரது தந்தை இரண்யகசிபு மற்றும் அசுர நண்பர்களின் விருப்பத்திற்கு எதிராக தங்களுடைய தாமரை பாதங்களில் சரண் அடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பலி மகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் பத்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.